பெரும் கூட்டணியாக வகி வச்சிருவேன்னு சொன்னார் எடப்பாடி அவர்கள். ஆனால் அவருக்கு அவர் நினைச்ச மாதிரி எதுவுமே அமையலை.
அமையாதுன்னு நான் தானுங்க சொன்னேன். நான் என்ன எப்படி பார்க்கறதுக்கு? ஏன்னா பாராட்டி பேசுங்க, உங்களுக்கு பெருந்தன்மை இருந்தால் அதை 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 செய்யுங்க. முதல்ல அதை பேசிட்டு அப்புறம் வாங்க. ஆளுங்கட்சி அதிகாரத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் டொனேஷன் கொடுக்க தான் செய்வாங்க. திமுகவும் இங்கே நிறைய வாங்கியிருக்கு, பிஜு ஜனதா தள் வாங்கியிருக்கு, சந்திரசேகர் ராவுக்கு பாரதிய ராஷ்டிர சமிதி வாங்கியிருக்கு.
இல்லை, மார்டின் லாட்ரி மார்டினோட இவங்க வந்து இடியும் வந்து ஐடி ரெய்டும் வச்சு தான் அவங்க வந்து இது மாதிரி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க அவங்க.
மார்ட்டின் மார்ட்டின் என்ன சொல்கிறார்? விருப்பப்பட்டு கொடுத்தாரா? எத்தனை கட்சி கொடுத்துருக்கிறாரு?
இப்போ இங்கே பொறுத்தவரை பாமகவுக்கும் பாஜகவுக்குமான சூழல் வந்து இருக்குது. எந்த மாதிரியான சீட்டு கேட்குறாங்க, அது அதற்கான ஒரு ஒரு தகுதி ஏதாவது இந்த மாதிரி இருக்கா, எந்த எந்த அடிப்படையில் அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி இதை நினைக்கிறீங்க?
வாங்குறவங்களுக்கும் கொடுக்கக்குள்ள வியாபாரம். பாமக தேவைன்னு எடப்பாடி நினச்சாருன்னா திடீர்னு பதினோரு சீட்டு கூட கூட கொடுத்து அதை எடுக்கலாம். கண்டிப்பாக பாமக தேவைன்னு நினச்சா ஒம்பது ப்ளஸ் ஒன்றுன்னு கொடுத்து கூட பாஜக எடுக்கலாம்.
நிபந்தனையற்ற ஆதரவு தரேன்னு சொல்கிறாங்க ஓபிஎஸ். அவங்க இப்போ சொல்கிறாங்க நெருக்கடி கொடுக்கப்படுகிறது பிஜேபி அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க அதை? இது அவங்களோட இந்த கூட்டணி எப்படி அமையும்?
இது இது வதந்தின்னு பார்க்குறேன். உண்மையாட்ட ஆகும்போது அதை நம்ம பார்க்கலான்னு நினைக்கிறேன். சரத்குமார் அந்த கட்சிக்காரரு, கட்சி மேடையில் வந்திருக்கிறாரு. பன்னீர்செல்வம் அந்த அணி பேச்சுவார்த்தை முடியாத முன்னாடி யாரும் வரமாட்டாங்க. பேச்சுவார்த்தை முடிஞ்சு இந்த அணிதானி கமிட் ஆன முன்னாடி யாரும் வரமாட்டாங்க. அது வரை பன்னீர்செல்வம் வர்றதை நம்ம பார்த்துருக்க வேண்டிய பொறுத்திருக்க வேண்டியதுதான்.
ஆனால் ஆனால் தாமரை சின்னத்தில் நிற்க சொல்லி நெருக்கடி கொடுக்குறதா சொல்லப்படுகிறது.
மோடி பிரதமருங்கிறத அவர் சொல்கிறாரு, சொல்லப்படுது. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலல்ல, சொல்லப்படுறது தானே.
ஆனால் அவங்க இரட்டை சின்னம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா? அவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இவங்க வந்து மேலேருந்து நெருக்கடி கொடுப்பேன்னு சொல்கிறாங்க.
ரெட்டை தலைமையாக இருந்தவர், அதனால அவர் ரெட்டை சின்னத்துக்குள்ளே தன்னோட உரிமையை கடைசி வரை போராடத்தான் செய்வார்.
டிடிவி தினகரனும் வந்து நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்துருக்கிறாரு.
நிபந்தனையற்ற ஆதரவுனாலும் அவங்க பேச்சுவார்த்தை தொகுதி பங்கீடெல்லாம் இருக்கத்தானே செய்யுது.
இப்போ அதிமுகவுடைய கூட்டணியை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவங்க வந்து பெரும் கூட்டணியாக வகி வச்சிருவேன்னு சொன்னார் எடப்பாடி அவர்கள். ஆனால் அவருக்கு அவர் நினச்ச மாதிரி எதுவுமே அமையலை.
அமையாதுன்னு நான் தானுங்க சொன்னேன். நான் என்ன எப்படி பார்க்கறதுக்கு? ஏன்னா பாராட்டி பேசுங்க, உங்களுக்கு பெருந்தன்மை இருந்தால் அதை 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 செய்யுங்க. முதல்ல அதை பேசிட்டு அப்புறம் வாங்க.
இல்லை, உங்களை உங்களை பாராட்டுறோம், நீங்கள் சொன்னதை தான் சொல்கிறேன் நான். நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க. ஆனால் அவர் அவருடைய தன்னம்பிக்கையில் சொன்னார் எடப்பாடி அவர்கள் வந்து நான் வந்து நிறைய பாஜக விடவும் திமுக விடவும் பெரிய கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கான சோர்ஸ் இருக்குதா?
பல நிரூபிக்காதவர் அவர்கிட்ட யாரும் கூட்டணி போக மாட்டாங்க.
ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் வந்து நீ குடும்ப ஆட்சியை வந்து இது பண்ணுறோன்னு சொல்லி திமுக வந்து குடும்ப ஆட்சின்னு சொல்கிறாரு. ஆனால் தேர்தல் பத்திரங்கள் இதில் வந்து குடும்பங்களுக்கான ஆட்சியாக அவர் நடத்துகிறார் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் கொடு.
குடும்ப ஆட்சிங்கிறது வந்து ஜனநாயகத்தில் எந்த குடும்பமும் மக்கள் வாக்களித்து தான் வர முடியும்.
சோனியா காந்தி குடும்பம் பத்து வருஷமாக வரல. அதுக்கு முன்னாடி அந்த குடும்பம் தான் ஜெயித்துட்டு இருந்தது. பாதல் பர்னாலா குடும்பம் பத்து வருஷமாக அவங்க தோத்துட்டு இருக்கிறாங்க. ஸ்டாலின் குடும்பம் வெற்றி பெற்றிருக்காங்க. லட்சுமி சிவபாரதி தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இவங்க சௌத்தாலா குடும்பம் தோல்வி அடைஞ்சிடுச்சு. சௌத்ரி சரண் சிங்ஜி குடும்பம் தோல்வி அடைஞ்சிடுச்சு. லாலு பிரசாத் யாதவ் குடும்பம் தோல்வி அடைஞ்சிருக்குது. மாற்றா அவங்க தான் இருக்கிறாங்க. சரத்பவார் குடும்பம் ஆட்சி அரியணையில் பின்வாசல் வழியாக வந்தவங்க இன்னைக்கு அரியணையில் இல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ இந்த குடும்ப ஆட்சிங்கிறது வந்து நவீன் பட்நாயக் தான் இங்கே, பிஜு பட்நாயக் சன் தான் ஒரிசாவில் சிஎம்மாக இருக்கிறாரு.
ஒரிசால
இது ஜனநாயகத்தில் எந்த குடும்ப ஆட்சினாலும் மக்கள் ஏற்றுக்கிட்டால் தான் அந்த குடும்பம் வந்து ஆட்சியில் இருக்க முடியும். மக்கள் அதை ரிஜெக்ட் பண்ணாங்கன்னா ஆட்சியில் இருக்க முடியாது. ஸோ குடும்ப ஆட்சிங்கிறது ஒரு பிரச்சாரமாக எல்லா கட்சிகள்லையும் ஈடுபடுறது தான். குடும்ப ஆட்சி குடும்ப ஆட்சிங்கிற உங்கள் ரைமிங் கொஸ்டினுக்கு எனக்கு என்ன கான்டெஸ்ட்னு எனக்கு தெரியல.
அவங்க சொல்கிறாங்க, எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க, இவங்க குழுமங்களுக்கான ஒரு பிரதமராக இருக்கிறார், அவர் சட்ட பேர இது நாடாளுமன்றத்தில் வந்து அதானிக்கு எதிராக பேச சொல்ல மாட்டேங்கிறார், விவரம் சொல்ல மாட்டேங்கிறாரு, எல்லாமே அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாங்க.
அதானி விஷயத்தில் ராஜஸ்தான் முதலமைச்சர் என்ன சொன்னார்? அது பெரிய இந்த அதானி போன்ற விஷயத்தில் தெலுங்கானா முதல்வர் காங்கிரஸ் முதல்வர் என்ன சொல்கிறாரு? அதானி விஷயத்தில் இவர் கேரள முதல்வர் என்ன சொல்கிறாரு? அது எல்லாமே அதானி போன்றவங்க கூட சேர்ந்து தானே அதை தொழில் பண்ணுறாங்க எல்லா அரசுகளும்.
இல்லை, அது அது அதனுடைய அவங்க நாடாளுமன்றத்தை சொல்லலைங்கிறதுக்காக தான் தேர்தல் பத்திரங்களை பொறுத்தவரை நாற்பத்தி ஆறு புள்ளி ஏழு ஆறு சதவீதம் வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து வாங்கியிருக்கு, அது அது அவருக்கான பணம் போயிருக்கு அப்படிங்கிறதுங்க சொல்கிறதுக்கு இந்த தேர்தல் பத்திரம் நிரூபிக்குது.
ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி அதிகாரத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் டொனேஷன் கொடுக்க தான் செய்வாங்க. திமுகவும் இங்கே நிறைய வாங்கியிருக்கு, பிஜு ஜனதா தள் வாங்கியிருக்கு, சந்திரசேகர் ராவுக்கு பாரதிய ராஷ்டிர சமிதி வாங்கியிருக்கு.
ஆனால் கூட இவங்களுக்கான அதிகமான அமௌண்ட் அங்கே போயிருக்கு. அதனால தான் அவங்க
மத்திய அரசில் இருக்காங்க, பாதுகாப்பு அவங்களுக்குள்ள லாபங்கள் அதை வச்சு டொனேஷன் கொடுத்துருப்பாங்க.
இல்லை மார்டின் லாட்ரி மார்டினோட இவங்க வந்து இடியும் வந்து ஐடி ரெய்டும் வச்சு தான் அவங்க வந்து இது மாதிரி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க அவங்க.
மார்ட்டின் மார்ட்டின் என்ன சொல்கிறார்? விருப்பப்பட்டு கொடுத்தாரா? எத்தனை கட்சி கொடுத்துருக்கிறாரு?
இல்லை, அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து அது மாதிரியான சூ சூழல் இருந்தது, அந்த மாதிரியான இருந்துச்சு அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. அவங்க ரெய்டு ரெய்டு நடந்துட்டாங்க, அதனால தான் அவங்க வந்து இல்லை இல்லை எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க.
அந்த குற்றச்சாட்டு மார்ட்டின் சொல்கிறாரா? மற்ற கட்சிகளுக்கு மார்ட்டின் டொனேஷன் கொடுக்கலையா?
இல்லை, ஆனால் இவங்க அதிகமான யார் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்க முடியும்.
ஆளுங்கட்சி அதிகாரத்தில் இருக்கவங்களும் தான் அதிகம் கொடுப்பாங்க.
அப்போ இதுவும் ஒரு வகையான ஒரு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி நீங்கள் வாங்கிக்கிறீங்களாங்கிறதான் அவங்க அவங்க எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க.
அது டொனேஷன் கொடுத்த டைமையும் இடி அவங்கள விசாரணை பண்ண ரைடு பண்ண டைமையும் பார்த்தா அது முதல்ல இடி ரைடு இருந்ததுன்னா நீங்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு சரிதான்.
மேகா இன்ஜினியரிங் கூட அப்படி தான் பண்ணாங்க. ஏன்னா இப்போ உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை இப்போ கேட்டிருக்கு, ஏன் எஸ்பிஐ வந்து அந்த எண்களை தரவில்லை அப்படின்னு சொல்லி அவங்கள கேட்டிருக்காங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
கண்டிப்பாக எஸ்பிஐ அது உச்சநீதிமன்றம் கேட்டால் கொடுக்க தான் செய்யணும், கொடுப்பாங்க.
ஆனால் இதனுடைய அடிப்படையில் வந்து பின்னணியில் வந்து எதிரின் அடிப்படையில் இவங்க செயல்படுத்துகிறாங்க. ஏன் இந்த இதை மா பிஎம் கேர் கூட அப்படி தான், அந்த பேரிடர் நிவாரண நிதி தனியாக இருந்தது, பிஎம் கேர் வந்து இவங்களுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஏன் இவங்க மாற்றி அமைக்கிறாங்கங்கிறதா கேள்வி.
அரசியல் கட்சிகள் இதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் மக்களை திரட்டி மக்களை அரசுக்கு எதிராக இது தப்பு நடந்துக்கின்னு கொண்டு வரலாம்.
ஆனால் பொதுவாக வந்து இன்றைக்கி பாரதிய ஜனதா தான் நானூறு இடங்களை வந்து வெல்லும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து மோடி அவர்கள் சொல்கிறார். ஆனால் இந்தியா கூட்டணி வந்து எந்த அளவுக்கு வெல்லு வெல்லுங்கிறத அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து அவங்களோட ஊழல்களில் இருக்காங்கன்றாங்க. நீங்கள் உங்களுடைய ப கருத்துப்படி எப்படி எத்தனை சீட்டு கிடைக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
முன்னோட கூடுதலாக வருவார், முன்னோட அதிக வாக்கு சதவீதம் எடுப்பார்.
இல்லை, நீங்கள் உங்களுடைய ப்ரெடிக்ஷன் பெரும்பாலுமே வந்து சரியாக இருந்திருக்கு. அதனால தான் ஆமாம், அதனால் வந்து அதை பற்றி அதனால தான் ஒரு ஐடியா கேட்குறேன்.
நன்றி நன்றி நன்றி.
இப்போ தமிழகத்தில் எந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும், யாருக்கு எந்த மாதிரியான தொகுதிகள் வரும், எத்தனை வெற்றி பெறுவார்கள்?
இந்தியாவில் மோடிக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குது, தமிழ்நாட்டில் ஸ்டாலினுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குது. எவ்வளோ சீட்டு எவ்வளவுங்கிறது அந்த ட்ரெண்டு களம் அமையும் போது தான் அதை சொல்ல முடியும். மோடி முன்னோட அதிக வாக்கு சதவீதமும் அதிக இடங்களும் வெற்றி பெறுவார்னு தெரியுது.
இப்போ இங்கே பொறுத்தவரை பாமகவுக்கும் பாஜகவுக்குமான சூழல் வந்து இருக்குது. எந்த மாதிரியான சீட்டு கேட்குறாங்க, அது அதற்கான ஒரு ஒரு தகுதி ஏதாவது என்ன மாதிரி இருக்கா, எந்த எந்த அடிப்படையில் அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி இதை நினைக்கிறீங்க?
வாங்குறவங்களுக்கும் கொடுக்கக்குள்ள வியாபாரம். அதில் பாமக தேவைன்னு எடப்பாடி நினச்சாருன்னா திடீர்னு பதினோரு சீட்டு கூட கூட கொடுத்து அதை எடுக்கலாம். கண்டிப்பாக பாமக தேவைன்னு நினச்சா ஒம்பது ப்ளஸ் ஒன்றுன்னு கொடுத்து கூட பாஜக எடுக்கலாம். அது அவங்க எந்த ஆஃபர் பெற்று இன்னைக்கு எது பெற்று நாளைக்கு எது பெற்றுன்னு அவங்க முடிவு பண்ணுவாங்க.
இன்னும் ராஜ்யசபா சீட்டு கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரியும் கேள்விப்படுறோம். அது மாதிரி அமைச்சரவை அமைச்சரவையில் இடம் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டதாகவும் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையான உங்களுக்கு வந்து கள நிலவரம் தெரியுங்கிறதுனால தான்
அமைச்சரவை பற்றியெல்லாம் இப்போ பேச்சு இருக்காது. ராஜ்யசபா இருக்கலாம்,
அது பாஜகவுமே கேட்குறாங்க, இவங்க ஐடிஎம்கேலையுமே கேட்டாங்க. வந்து பாஜகவோட இப்போ அவங்களுடைய சூழல் வந்து சரியாயிருச்சு, அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை நிகழுவுது, அதனால் சீக்கிரமாக கையெழுத்தாகும்லாம் சொல்கிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. என்றாலும் எடப்பாடியை நம்ம குறைச்சி மதிப்பிடாண்டாம். அதிரடியாக சீட்டு கொடுத்து கூட பாமக தூக்குன்னு கூட அவர் நினைக்கலாம். பாமகவோட பேசலைன்னு சொன்னால், அரசியல்வாதி சொன்னால் பேசலைன்னு இன்னொரு அரசியல்வாதி இருந்து இருந்துடக்கூடாது. அதிக சீட்டு கொடுத்து கூட தூக்க முயற்சி பண்ணலாம்.
ஆனால் எடப்பாடியை விட பாம் பாஜக வந்து வெற்றி பெற்று விட்டது அப்படிங்கிற மாதிரியே சொல்கிறாங்க. ஏன்னா தேமுதிக வந்து பேசும்போது கூட நான் பாஜகவோட பேசலை, அதிமுகவோட தான் நான் பேசுகிறேன் அப்படி அவங்க இவங்க பக்கம் இருக்கேன்னு சொன்னாங்க அவங்க.
அதான் சிஏயில் ராமதாஸ் அது சம்பந்தமாக அதை எதிர்த்து எதுவும் அறிக்கை விடாதனாலையும், பிரேமலதா சிஏ எதிர்த்து அறிக்கை விடுறனாலையும், பிரேமலதா அதிமுக கூடயும் இவர் வந்து பாஜகவோடையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது.